வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஸ்பதி வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு செவ்வாய் சுக்கிரன் இணைவு, செல்வம் சேருமா, சுகம் தருமா, நல்லதா கெட்டதா? இதுதான் இன்னைக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்த பயனெல்லாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்ச அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். செவ்வாய் சுக்கிரன் இணைவு, செல்வம் சேருமா, சுகம் தருமா, நல்லதா கெட்டதா? ஒருவருக்கு வாழ்க்கையில் குறிப்பிட்ட காலத்தில் நடைபெறும் சுப நிகழ்வுகள் அனைத்தும் சீராக நடந்தால் பேரானந்தமே. அந்தந்த காலத்தில் வயதில் பணம் சம்பாதிக்கும் வேகம், களத்திர சுகம், சொத்து சேர்க்கும் திறன் மற்றும் வாரிசு ஆகியவை அனைத்தும் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை தொடர்பு உள்ளவர்களுக்கு கிட்டும். இந்த கிரக சேர்க்கையை சிற்றின்பத்தை மட்டுமே சொல்வார்கள். அது தவிர என்னென்ன சுப அசுப யோகம் உள்ளது என்பதை பற்றியும் இந்த சேர்க்கையினால் செல்வம் சேருமா, சுகம் தருமா, நல்லதா கெட்டதா என இந்த பதிவில் பார்க்கலாம். செவ்வாய் என்பது முன்கோபம், பழிவாங்கும் எண்ணம், தடித்த பேச்சு மற்றும் கரார் பேர்வழியான ஆண் கிரகம். இவரோடு அன்பு, காதல், ஆடம்பர வசதிமிக்க பெண் கிரகம் சேரும் பொழுது நன்மைதானே பயக்கும். இவர்களால் பல்வேறு ரெட்டிப்பு யோக பலன்களே கிடைக்கும். எல்லாவித கிரக சேர்க்கைகளிலும் இனிப்பு கசப்பு கலந்துதான் இருக்கும். அவரவர் பாகை மற்றும் சுப வலுக்கொண்டு இருவரின் சேர்க்கை இருக்கும். அவ்வாறு ஜாதகருக்கு ஏற்படும் பலன்களின் வெளிப்பாடு என்னவென்றும் பார்க்கலாம். செவ்வாய் மட்டுமே இருந்தால் அந்த பாவகத்திற்கு ஏற்ப வேக சுழற்சி அதிகம் இருக்கும். இதனால் அந்த ஜாதகர் யோசிக்கும் தன்மை குறைவாகவும் முடிவெடுக்கும் தன்மை தவறாகவும் இருக்கும். அதுவே சுக்கிரனோடு சேரும் பொழுது நின்று செயல்படும் நிதான பேச்சு, வேகம் குறைந்த விவேகம் கலந்து இருக்கும். ஆனாலும் செவ்வாய் அதிக பாகை கொண்டு இருந்தால் கோபம் கலந்த பேச்சு அவ்வப்போது வெளிப்படும். இவ்வாறு நிறைய முதலாளிகள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கும். இதனால் இவர்கள் தொழிலில் முன்னேற அதிக வாய்ப்புகள் உள்ளது. நிறைய பேர் சொந்த தொழிலில் குறுகிய காலத்தில் வாழ்க்கையில் எல்லாவித சுப நிகழ்ச்சிகளும் இன்பமுற்று திகட்டும் அளவு பேரின்பத்தை அடைவார்கள். காலபுருஷ தத்துவப்படி லக்னம், களத்திரம், குடும்ப உறவு மற்றும் மாங்கல்ய ஸ்தானம் என்று பாவகத்தின் அதிபதிகளாக செவ்வாய் சுக்கிரன் திகழ்கிறார்கள். திருமணத்தின் முக்கிய காரணகர்த்தாவாக எதிரெதிர் பாவக அதிபதிகளாக விட்டிருக்கிறார்கள். இவர்களோடு சேரும் பாவ கிரகத்தால் தோஷம் ஏற்பட்டால் திருமண தாமதம் மற்றும் தடை ஏற்படும் என்பது பொது விதி. ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் ஆண் கிரகம் செவ்வாய் மற்றும் பெண் கிரகமான சுக்கிரன் சம நிலையில் இருந்து மற்றவரை ஈர்க்கும் ரொமான்டிக் ஹீரோவாகத்தான் இருப்பார்கள். பிருகு மங்கள யோகம். இந்த பிருகு என்கிற சுப சுக்கிரனுடன் மங்களம் என்கிற செவ்வாய் சேர்ந்து கேந்திரங்களில் வலுத்து இருந்தால் இந்த யோகம் அருமையான முறையில் பெருமங்கள யோகத்தை தரும். இவர்களுக்கு வாழ்வில் அசையா சொத்து சேரும். சுகபோக வசதியான வாழ்க்கை, நல்ல நட்பு, சுற்றம், உயர்வான சந்தோஷம் கிட்டும். திருமண உறவு என்று எடுத்துக்கொண்டால் இந்த சேர்க்கை ஆண் பெண் இருவருக்கும் ஏற்பட்டு இருவருக்கும் அதே மாதிரி சேர்க்கை இருந்தால் காதல் மற்றும் பேரின்பம் வெளிப்பாடு, கணவன் மனைவி இருவரும் அருமையான தெய்வீக காதல் ஜோடியாக அந்யோன்யமான தம்பதிகளாக வாழ்வார்கள். ஆட்சி அல்லது உச்சம் அல்லது வர்க்கோத்தமம் பெற்ற நிலையில் இருந்தால் ஜாதகரால் களத்திரத்தை பிரிந்து வாழ முடியாத அன்றில் பறவை போல வாழ்வார்கள். இந்த சேர்க்கை விட்டகுறை தொட்டகுறையாக பந்த தொடர்பு ஆகும். இந்த யோக சேர்க்கையை கெடுப்பவர் என்றால் அவர் அமரும் பகை கிரகங்கள், முக்கியமாக சனி, ராகு, கேது தொடர்பு, இவற்றால் இரு தார தோஷம், விதவை மனம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சுக்கிரனோடு எத்தனை பாவ கிரக சேர்க்கை உள்ளதோ அவ்வளவு மனைவி என்று வழக்கில் சொல்வது உண்டு. இது தவிர செவ்வாய் சுக்கிரன் உடன் சனி, சனி வீடு மற்றும் நாலாம் பாவக தொடர்பு ஏற்பட்டால் கற்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். அதுவும் மற்ற கிரக பாவகங்களையும் பார்த்து பலன் சொல்ல வேண்டும். தாரதோஷம் என்று பார்த்தால் காம திரிகோணத்தில் மற்றும் அயனஸ்தானத்தில் மூன்று ஏழு பதினொன்று பனிரெண்டு களத்திரகாரகனோடு அசுப கிரக தொடர்புடன் செவ்வாய் சுக்கிரன் இருந்தால் தாரதோஷம் வேலை செய்யும். அதுவே குருவின் பார்வை பெற்றால் அந்த தோஷம் விலகி போய்விடும். முக்கியமாக இந்த அமைப்பு உள்ளவர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகளில் பல்வேறு படிப்பில் திறமை, குடும்பம் என்று ரெட்டிப்பாக இருக்கும். அதுவும் உபயராசியாக இருந்தால் அதீத ஆற்றல், திறமடங்கு வேகம் இருக்கும். ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் இருந்தால் இன்னும் உயர்வு என்றே சொல்லலாம். இது ஒரு ஜாதகரை கட்டாயம் வாழ்வில் உயர்வை இரட்டிப்பாக்க உதவும் ஒரு ஊன்றுகோலான சேர்க்கை என்றே சொல்லலாம். எந்த பாவகத்தில் இருந்தாலும் இந்த யோகம் சிறிது அளவாவது நடக்கும். அதாவது விகிதாச்சாரம் மாறிவிடும் என்பதும் உண்மையே. இந்த சேர்க்கையில் களத்திர சுகம் மட்டுமே முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இன்னும் மாறுபட்ட கோணத்தில் பார்க்க வேண்டும். சிலருக்கு இந்த யோகம் அருமையாக இருந்தாலும் சரிவர இயங்காது. அதற்கு முக்கியமாக திருமணத்திற்கு பிறகு மட்டுமே ஜாதகருக்கு யோகத்தையும் வெற்றியையும் நிச்சயம் தர வல்லவர்கள். வீடு மனை யோகம் என்று பார்த்தால் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை மற்றும் கேந்திரத்தில் திரிகோணத்தில் இருந்தால் இது யோகம் தரும் ஜாதகமாகும். இந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு நிலம், அழகிய வீடு, ஆபரணம் சேர்க்கும் யோகம் ஏற்படும். ஜாதகர் தான் இருக்கும் வீட்டை சுத்தமாக அழகாக வைத்துக் கொள்வார்கள். வருமானம் வருபலி என்று பார்த்தால் வீடு கட்டி வாடகைக்கு விட்டால் லாபம், வாகனம் மூலம் வருமானம் உண்டு. இது தவிர கோவொர்க்கிங், கட்டிட வடிவமைப்பாளர், போக்குவரத்து துறை, இயந்திர கட்டிட பொறியியல் துறை மற்றும் சொந்த தொழில் மூலம் வருமானம் இருக்கும். செவ்வாயோ சுக்கிரனோ ஏதாவது ஒன்று வலுவிழந்து அல்லது நீச்சம் பெற்று சேர்க்கை பெற்றால் இன்பம் இல்லை என்று சொல்ல முடியாது. சிறு சிறு சந்தோஷமான நிலை ஜாதகருக்கு கட்டாயம் இருக்கும். இது தவிர இருவரும் திரிகோணத்தில் அமர்ந்தால் கடவுள் அனுக்கிரகத்தால் அன்பான நல்ல குழந்தைகள் பெறுவார்கள். அதோடு கோச்சார குரு செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை பார்வை தொடர்பு பெறும் நேரம் அந்த ஜாதகர் அதீத உயர்வு பெறுவார்கள். இந்த கிரகங்கள் சுபத்தன்மையோடு இருந்தால் ஒரு நெருப்பு கிரகத்தோடு நீர் கிரகம் சேரும்போது உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். இருந்தாலும் மற்ற பாவ கிரகத்தின் தொடர்பு கொண்ட காலகட்டத்தில் இருவரின் சேர்க்கை நோயின் தாக்கம் இருக்கும். குறுகிய காலத்தில் அனைத்து சுகங்கள் பெறும் பொழுது அந்த வேகம் நோயின் தாக்கமும் கட்டாயம் இருக்கும். இந்த சேர்க்கையானது இரத்த சோர்வு, இணை உறுப்பு, விந்தணு குறைபாடு, கருப்பை பிரச்சனை, நகம், பல், பால்வினை, வயிற்றில் பிரச்சனை, அல்சர் சூட்டினால் ஏற்படும் நோய், அழகை கெடுக்கும் மாதிரியான சிறு சிறு வடுக்கள், கண் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். செவ்வாய் சுக்கிரன் பார்வைக்கு ஏற்ப நோயின் தாக்கம் மாறுபடும். முக்கியமாக செவ்வாய் பாகை அதிகம் பெற்றால் நோயின் தாக்கம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இவர்கள் வேலையில் செயலில் நிதானத்தன்மை வேண்டும். அதற்கு யோகா பயிற்சி இவர்களுக்கு அவசியம் தேவை. இந்த இருவரில் உங்களுக்கு வெற்றியை தரும் கிரகம் அந்த கிரகத்தின் ஆட்சி உச்சம் மற்றும் அதிக பாகை பெற்ற அமைப்பில் இருந்தால் ஜாதகர் எடுத்து வைக்கும் காரியம் அனைத்தும் வெற்றியே. சில நேரங்களில் வலு குறைந்த செவ்வாய் அல்லது நீச்ச செவ்வாய் உடன் சுக்கிரன் சேரும் பொழுது நல்ல பலனை தருமா? தவறான முடிவை எடுக்காமல் வேகத்தை குறைத்து நிதானமான முடிவை எடுக்க வைக்கும். இது திருமணம் மற்றும் வேலை சார்ந்த இடத்தில் இருந்தால் நல்லது. கன்னியில் செவ்வாய் கடலும் வற்றும் என்பதற்கு இணங்க அலிக்கிரகமான புதன் வீட்டில் செவ்வாய், அதனுடன் சுக்கிரன், சூரியன் சந்திரன் வீட்டில் சுக்கிரன் செவ்வாய் இருப்பது சுமாரான பலனை தரவல்லவர். உடன் பிறந்த சகோதர மற்றும் சகோதரிகள் செல்வ சுகத்தோடு இருப்பார்கள். சுற்றம் நன்றாக இருந்தால் நாமும் நன்றாக இருப்போம். சுக்கிரன் செவ்வாய் ஆகிய இரண்டும் நட்பு இல்லை.
எதிரியும் இல்லாத சம கிரகங்கள். செவ்வாயின் குருட்டு தைரியம் சொல்லும் கிரகம். அவற்றோடு சேரும் சுகபோகி கிரகம் சுக்கிரன் உடன் சேரும் பொழுது ஆண் பெண் இருவரும் ஒழுக்கத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இவற்றால் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஜாதக அலங்கார பாடலில் செவ்வாய் திசை சுக்கிர புத்தியில் செல்வம் சேரும், புதிதாக பெண் வருவாள், ஜாதகர் இறைப்பணி ஆற்றுவான், வாகன யோகமுண்டு, தவசிகள் தொடர்பு கிட்டும், சிரங்கு தேமல் தோல்வியாதி ஏற்படும் என்று கூறப்பட்டுள்ளது. நல்ல கிரக சேர்க்கை பலன் ஜாதகரின் திசை புத்தி மற்றும் கோச்சார அடிப்படையில் நடைபெறும். அந்த கனியும் காலகட்டத்திற்கு ஏற்ப நாம் குருவின் அனுக்கிரகத்தோடு வெற்றி பாதையை நோக்கி செயல்பட வேண்டும். இதில் குறிப்பிட்ட மேலே குறிப்பிட்ட அனைத்து சுப நிலையில் இருந்தால் நல்லது. அனைத்தும் சுப நிலையில் இருந்தால் நல்லது. இவை அனைத்தும் பொது பலன்கள் தான். அவரவர் ஜாதகப்படி சுப அசுப கிரக சேர்க்கை பெறும் பொழுது, பார்வை பெறும் பொழுது பலன்கள் விகிதாச்சாரப்படி மாறுபட வாய்ப்பு உண்டு. தங்கள் ஜாதகங்களில் தங்கள் குழந்தைகள் தங்கள் நண்பர்கள் ஜாதகங்களில் செவ்வாய் சுக்கிரன் இணைவு எந்த விதமாக அமைந்துள்ளது என்பதை பார்த்து தெரிந்து கொண்டு வாழ்வியலில் ஏதேனும் மாற்றம் செய்ய முடியுமா என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றமாறு வாழ்வியலை அமைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.